நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வேலை வழங்காத திமுகவிற்கு ஓட்டு கிடையாது என தங்கள் வீடுகளில் ஆசிரியர்கள் பதாகைகள் வைத்துள்ளனர். இனி திமுக கூட்டணி கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
பதினோரு ஆண்டு காலமா எங்களுக்கு வந்து வயது ஆகிவிட்டது, வாழ்வாதாரம் இழந்து வேலை கிடைக்காம நாங்க வேற எந்த வேலைக்கும் போக முடியாம வந்து கஷ்டப்படுறோம். எங்க குடும்பங்கள்ல வந்து இப்ப நாகை மாவட்டத்துல நானூத்தி இருபதுக்கும் மேற்பட்டவங்க டெட்டு பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஐந்து ஆறு ஓட்டுகள் இருக்கு.
ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இளங்கோவன் பேசுகிறேன். தேர்தல் புறக்கணிப்பு அல்ல, நோட்டாவுக்கோ தேர்தல் புறக்கணிப்பு என்பது முற்றிலும் கிடையாது. நிச்சயமாக வாக்களிக்கணும். நிச்சயமாக நம்ம ஜனநாயக கடமையை ஆற்ற போகிறோம். எங்களுடைய முடிவை ஓரிரு நாளில் எல்லா தலைவர்களையும் சந்திச்சுட்டு வரோம். நமக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை தலைவர்களுக்கும் நம்மளுடைய ஆதரவு இருக்கும், நம்மளுடைய வாக்கு இருக்கும். எந்த தொகுதியில் எந்த வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்கத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவோம். எதிர்ப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டால், புறக்கணிப்பு அப்படின்னா திமுக அதிமுக அல்லாத மற்ற கட்சிகளுக்கு நம்முடைய வாக்கு இருக்கும். வாக்கு போடாமல் இருப்பதோ அல்லது நோட்டாவுக்கு வாக்களிப்பதோ, நோட்டாவுக்கு வாக்களித்து ஏதேனும் தீர்வு கிடைத்தால் பரவாயில்லை, நோட்டாவுக்கு வாக்களிப்பதோ அல்லது முற்றிலுமாக புறக்கணிப்பதோ என்பது கிடையாது. திமுக அதிமுகவுக்கு எதிராக வாக்கு அமையும். பேசிட்டு வாரோம், எல்லா தலைவரையும் சந்திச்சுட்டு வாரோம். அது கொடுத்த அறிவிப்பை ஓரிரு தினங்களில் வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.